விக்டோரியா மகாராணி ஆட்சி காலத்தில் தமிழகத்தில் 8 சிறைச்சாலைகள் ஏற்றப்பட்ட தீ என்ன அணைந்தபாடு இல்லை என்பார்கள். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் 75 ஆண்டுகளுக்கு முன்னால் கொட்டு மலையில் விண்முட்ட கொடியேற்றி துவக்கி வைக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் இன்றளவும் போர்க்குணம் மாறாமல் கூர்முனை மழுங்காமல் மொழி காக்க, இனங்காக்க, நாடு காக்க நாளும் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் களத்தில் வெற்றி தோல்விகளை மாறி மாறி சந்தித்தாலும் போர்க்களத்தில் புறமுதுகு காட்டியதில்லை. முன்வைத்த காலை பின்வைத்ததும் கிடையாது. கழகம் சந்தித்த போராட்டங்களை இந்த ஒலிபரக்கு முன்னால் ஒரு மணி நேரத்தில் ஒப்பிக்கின்ற வாய்ப்பாடு அல்ல, இது வரலாறு. தென்றலை தீண்டியதில்லை, தீயை தாண்டி இருக்கிறேன் என்ற நமது தலைவர் கலைஞரினுடைய உள்ளங்கள் இன்றைக்கு தீயை தாண்டியது மட்டுமல்லாமல் தேக தீபங்களாய் செந்தமிழுக்கு தீங்கு வந்த பின்பும் தியாகமிருந்து லாபம் உண்டோ என்ற புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் வரிகளுக்கேற்ப தாய்மொழி காக்க தங்கள் தேக்கு மர தேகங்களை தீக்கு இரையாக்கி கொண்டார்களே, எதற்காக? உளங்கவர் ஓவியமே, உற்சா காவியமே, ஓடை நறுமலரே, ஒளியுமில் புதுநிலாவே, அன்பே அமுதே அழகே உயிரே இன்பமே இனிய தென்றலே பனியே கனியே பசுந்தொகை மயிலே பலரச சுவையே மரகத மணியே மாணிக்க சுடரே மன்மத விளக்கே என்றெல்லாம் நம்முடைய செந்தமிழை அழைக்க தோன்றுகிறது. இருந்தாலும் தமிழை தமிழ் என்று அழைக்கும் போது ஏற்படும் சுகம் வேறு எதிலே இல்லை என்று நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் நமக்கு அடையாளம் காட்டினாரே. அந்த தமிழ் மொழிக்கு வந்தது ஆபத்து. 1950 மே திங்கள் 20ஆம் நாள் அன்றைக்கு கல்வி அமைச்சராக பொறுப்பேற்றிருந்த மாதவ மேனன் இந்தி கட்டாய பாடம் என்று அரசாணை பிறப்பித்தார். நாம் இரண்டாம் தர குடிமகனாக விடக்கூடாது என்று அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் களத்திலே குதித்தது. பிறகு கட்டாய பாடம் என்பதை விருப்ப பாடம் இந்தி என்று மறு ஆணை பிறப்பிக்கப்பட்டது. இப்படி பல்வேறு காலங்களில் பல்வேறு ரூபங்களில் இந்தி திணிக்கப்பட்ட நேரத்தில் நாம் தொடர்ந்து போராடி இருக்கின்றோம். இன்னும் போராட்ட களத்திற்கு வீகத்தை அமைத்து கொண்டிருக்கின்றோம். மொழி போராட்டம் மட்டுமல்ல, 1953 ஜூன் திங்களில் மும்முனை போராட்டம் நடத்தி காட்டியிருக்கின்றோம். மூதறிஞர் ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி திட்டம் இன்றைய இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் குலக்கல்வி என்றால் என்ன என்றே தெரியாது. நான் விவசாயம் பார்க்கிறேன் என்றால் சொன்னால் என்னுடைய மகன் விவசாயம்தான் பார்க்க வேண்டும். முடிவெட்டும் தொழிலாளியின் மகன் முடிதான் வெட்ட வேண்டும். சலவை செய்யும் தொழிலாளியின் மகன் சலவைதான் தொழில் செய்ய வேண்டும். கடலில் மீன் பிடிக்கின்ற செல்கின்ற தொழிலாளியின் மகன் மீன் தான் பிடிக்க வேண்டும். ஆனால் படிக்கக்கூடாது. படிக்கிறது யார் என்று சொன்னால் அவள் மட்டும்தான் படிக்க வேண்டும். இதை தான் மூதறிஞர் ராஜாஜி கொண்டு வந்த அப்பன் தொழிலை மகன் செய்ய வேண்டும் என்ற ஆச்சாரியாரின் ஆரிய கட்டளையை வேரோடு மண்ணோடு வீழ்த்தி காட்டிய போராட்டம் 1963 ஏப்ரல் 13ஆம் நாள் அன்றைக்கு மத்திய உள்துறை அமைச்சராக இருந்த லால் பகதூர் சாஸ்திரி பாராளுமன்றத்தில் ஆட்சி மொழி மசோதா ஒன்று தாக்கல் செய்கிறார். இந்தி மட்டுமே ஆட்சி மொழியாகவும் ஆங்கிலம் துணை மொழியாகவும் பயன்படுத்தலாம் என்பது அந்த மசோதாவின் நோக்கமாகும். அந்த மசோதாவை கண்டித்து நாடு முழுவதும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் கண்டன கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், மாநாடுகள் நடத்தப்பட்டன. இறுதியாக சென்னை நுங்கம்பாக்கத்தில் நடைபெற்ற இந்திய எதிர்ப்பு மாநாட்டில் அரசியல் சட்டம் 17வது மொழிப்பிரிவை தீயிட்டு கொளுத்துவது என பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் போர் பிரகடனம் செய்கிறார். அதைத் தொடர்ந்து நாடெங்கும் கைது படலம் தொடர்கிறது. சென்னையிலிருந்து காஞ்சிபுரம் செல்லுகின்ற வகையிலே பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் கைது செய்யப்படுகின்றார்கள். மதுரையிலே மதுரை முத்தண்ணன் தலைமையில் அரசியல் சட்டம் 17வது மொழிப்பிரிவு தீயிட்டு கொளுத்தப்படுகிறது. பார்வையாளர் சென்ற தலைவர் கலைஞர் அவர்களும் NV Natarajan அவர்களும் கைது செய்யப்படுகிறார்கள். தீயிட்டு கொளுத்திய மதுரை முத்தண்ணன் அவர்களுக்கும் மதுரை அக்கினிராஜ் அவர்களுக்கும் ஓராண்டு காலம் கடுங்காவல் தண்டனை. நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களுக்கும் NV Natarajan அவர்களுக்கும் 6 மாத கால கடுங்காவல் தண்டனை. அதைத் தொடர்ந்து 1965 ஜனவரி 26ஆம் நாளை துக்க நாளாக கொள்ளும்படி கழகம் அறிவித்து கழக உடன்பிறப்புகள் இல்லங்களில் கருப்பு கொடி ஏற்றி கருப்பு சின்னம் அணிவது என தீர்மானிக்கப்படுகிறது. ஜனவரி 25ஆம் தேதி பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள், நம்முடைய இனமான பேராசிரியர் அவர்கள், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள், ஐயா முரசொலி மாறன் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட தலைவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். கைது செய்யப்பட்ட செய்தி காட்டு தீ போல் பரவி திருச்சியில் கீழப்பழுவூர் சின்னசாமி, கீரனூர் முத்து, விருகாம்பாக்கம் அரங்கநாதன், விராலிமலை சண்முகம், ஆசிரியர் வீரப்பன், மாயூரம் சாரங்கபாணி உள்ளிட்ட பலர் தங்கள் உடலுக்கு தாங்களே பெட்ரோல் ஊற்றி தீ வைத்து கொண்டு தங்களை தாங்கள் மாய்த்துக் கொள்கிறார்கள். துப்பாக்கிச் சூடு நடைபெறாத இடமே இல்லை என்ற அளவிற்கு சிதம்பரத்திலே மாணவர் சிங்கம் சிவகங்கை ராஜேந்திரன் துப்பாக்கிச் சூட்டுக்கு பலியானார்கள். இப்படி இந்தியா விடுதலை அடைந்த பிறகும் இந்தி திணிப்பிற்காக தனிமைச் சிறையில் வாடிய ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இப்படி கழகம் சந்தித்த போராட்டங்கள் ஏராளம். அண்ணா அறிவாலயம் அனுமதி மறுத்த போது அண்ணா அறிவாலய அனுமதி மறுத்த போது நாம் நடத்தி காட்டிய போராட்டம், இலங்கை தமிழர்களுக்காக நாம் நடத்திய கண்டன கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், ரயில் மறியல் போராட்டங்கள், இறுதியாக நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களும் இனமான பேராசிரியர் அவர்களும் தங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவி ராஜினாமா செய்து தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்திய போராட்டம். இப்படி தமிழர்களுக்காக அடுக்கடுக்காக போராட்டம் நடத்தினாலும் கூட 1976ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கலைக்கப்பட்டு நமக்கே களமைத்தார் அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள். களமைத்த இடம் இந்தியாவின் எல்லைப்புறமா? இல்லை, சிறைச்சாலையின் கொல்லைப்புறம். அங்குதான் கழக தலைவர்கள் எலும்புகளை எண்ணி பார்த்திட ஏதுவாக இருக்கும். ஆட்சியாளர்களின் அடக்கு முறையில் தெரித்த இரத்த சேற்றில் தியாகமரவன் சிட்டிப்பாபு அவர்களையும் சாத்தூர் பாலகிருஷ்ணன் அவர்களையும் பலி கொடுத்த பின்புதான் அன்றைக்கு இந்தியாவின் இரண்டாவது சுதந்திர போரில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது என்பதை இன்றைக்கு இருக்கின்ற தர்மேந்திர பிரதான் போன்ற பண்டார பரதேசி பேய்களுக்கெல்லாம் தெரியாது. இன்றைக்கும் சொல்கிறார்கள், நீங்கள் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் உங்களுக்கு நாங்கள் கல்வித்துறைக்கு வழங்க வேண்டிய 2153 கோடியை வழங்குவோம் என்று சொல்கிறார். ஆனால் 1968ஆம் ஆண்டு நம்முடைய பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் நாங்கள் இருமொழி கொள்கை தான் பயன்படுத்துவோம் என்று அன்றைக்கு சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றுகிறார்கள். அதை தான் இன்று வரைக்கும் நாம் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோம். எப்படியாவது தமிழ்நாட்டை வஞ்சிக்க வேண்டும், தமிழர்களை இன்னலுக்கு ஆளாக வேண்டும் என்று இன்றைக்கு மத்தியிலே ஆட்சி செய்கின்ற மோடி நம்மளை வஞ்சிக்க பார்க்கிறார்கள். அதே போல தொகுதி மறுசீரமைப்பு செய்தால் இன்றைக்கு நாம் முழுமையாக குடும்ப கட்டுப்பாட்டை நிறைவேற்றிய காரணத்தால் தான் இன்றைக்கு நம்மளுடைய மக்கள் தொகை குறைந்திருக்கிறது. மக்கள் தொகையில் அடிப்படையில் கணக்கெடுத்து பார்த்தால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற 39 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கிறது. இதை தொகுதி மறுசீரமைப்பு வந்தால் 31 தொகுதியாக தான் இருக்கும். 8 தொகுதிகள் காலியாயிரும். எப்படியாவது தமிழ்நாட்டை ஓய்க்க வேண்டும் என்று தான் இன்றைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய மோடி அரசு எண்ணுகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் நம்முடைய தளபதியை பற்றி இன்றைக்கு bjpயில் இருக்கக்கூடிய பண்டார பரதேசிகள் என்ன பேசுகிறார்கள்? இன்றைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே போல் எந்த ஆட்சியிலையும் அவ்வளோ சாதனை. இன்னும் சொல்ல போனால் நம்மளுடைய தேர்தல் அறிக்கையெல்லாம் கேலி செய்தவர்கள் தான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியினுடைய சாதனைகளை சொல்லி தான் அவர்களால் வெற்றி பெற முடிந்தது. தேர்தல் நேரத்தில் நம்ம சொன்னமே அதனுடைய எண்ணி பாருங்கள். தலைவர் கலைஞரினுடைய மகனாக இன்றைக்கு தளபதி அவர்கள் சோதனைகளை சந்தித்ததுண்டு, துரோகத்தை சந்தித்தது உண்டு. நெருக்கடி காலகட்டத்தில் நம்முடைய தளபதி அவர்களையும் அண்ணன் முரசொலி மாறன் அவர்களையும் அன்றைக்கு மிசா சட்டத்தின் மூலம் கைது செய்யப்பட்டு ஓராண்டு காலம் சிறையிலே அடைத்தார்கள். ஆனாலும் கூட அன்றைக்கு தளபதி அவர்களை மேடையில் பேசக்கூடாது, பேச்சு சுதந்திரம் பறிக்கப்பட்ட போது, இன்றைக்கு எழுதக்கூடாது, எழுத்து சுதந்திரம் பறிக்கப்பட்ட போது நம்முடைய தளபதி அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் கழக உடன்பிறப்புகள் இல்ல விழாவிற்கு சென்று அன்றைக்கு மக்களை சந்தித்தவர் தலைவர் தளபதி அவர்கள். தலைவர் தளபதி அவர்கள் மக்களை நம்புகின்றவர். அதனால்தான் இந்த 72 வயதிலும் இன்றைக்கு 32 வயது இளைஞனை போல் கோட்டையிலே போடுகிற திட்டங்கள் குக்கிராமத்தில் இருக்கின்ற சுப்பனுக்கும் குப்பனுக்கும் கிடைக்கிறதா என்று இன்றைக்கு ஒவ்வொரு மாவட்டமாக சென்று மக்களை சந்திக்கின்றார்.
மக்களை நம்பி மக்களிடம் வலம் வந்து கொண்டிருக்கும் கழகத் தலைவர் தளபதி இங்கே தன் மீது உள்ள நெடுஞ்சாலைத்துறையில் ஊழல் வழக்கு 4800 கோடி ரூபாய் ஊழல் வழக்கிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு கோயில் கோயிலாக சுற்றி வருகிற எடப்பாடி பழனிசாமி எங்கே என்பதை நீங்கள் ஒப்பிட்டு பார்க்க வேண்டாமா? ஒரு காலத்தில் எடப்பாடி பழனிசாமி கோட்டைக்கு வந்தார் என்பதை பெரிய செய்தியாக பத்திரிகைகளே வரும். ஆனால் இன்றைக்கு நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் தினம் தினம் கோட்டைக்கு வந்து மக்களுக்கு தேவையான திட்டங்களை எப்படி தீட்டுவது, எதை எப்படி செயல்படுத்துவது என்று அமைச்சரிடத்தில் விவாதிக்கின்றார்கள், அதிகாரியிடத்தில் ஆலோசனை நடத்துகிறார். மாலையிலே அண்ணா அறிவாலயம் வந்து அங்கே கழக உடன்பிறப்புகளை சந்திக்கின்றார். இப்படி மக்களுக்காக, மக்களின் நலனுக்காக பணியாற்றுகிற தலைவர் தளபதி அவர்களை விட்டால் இந்த தமிழ் சமுதாயத்திற்கு யார் பாதுகாப்பு என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டாமா? இந்த நாலாண்டு கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே செய்த சாதனைகள் கொஞ்சமா நஞ்சமா எண்ணி பாருங்கள். சொன்னதை மட்டுமல்ல, இன்றைக்கு சொல்லாததையும் நிறைவேற்றிய காரணத்தில் தான் இந்தியாவிலே நம்பர் 1 முதல்வராக நம்முடைய தமிழ்நாடு முதல்வர் தளபதி அவர்கள் விளங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால்தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய முதல்வர்களெல்லாம் நம்முடைய தளபதியினுடைய ஆலோசனை கேட்டு, அறிவுரையை கேட்டு இன்றைக்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். தேர்தல் நேரத்தில் நாங்கள் சொன்னோம், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் அரசு டவுன் பஸ்களில் பெண்கள் இலவசமாக பயணம் செய்ய அனுமதி வழங்குவோம் என்று சொன்னோம். ஆனால் ஆட்சி பொறுப்பை ஏற்றவுடன் முதல் கையெழுத்திட்டாரே நம்முடைய தளபதி அவர்கள். இன்றைக்கு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 45 லட்சத்துக்கு மேற்பட்ட மகளிர்கள் இலவசமாக பயணம் செய்கிறார்கள். ஏழை எளிய வீட்டு பெண்கள் இன்றைக்கு மாதம் 1000 ரூபாயிலிருந்து 1200 ரூபாய் வரைக்கும் மிச்சப்படுத்துகிறார்கள். இதை வைத்துக்கொண்டு தன்னுடைய குடும்பத்தை நல்ல முறையில் வழிநடத்தி செய்கிறார்கள். இன்றைக்கு தளபதி அவர்கள் வாயார வாழ்த்துகின்றார்கள். அதே போல ஆவின் பால் லிட்டருக்கு 3 ரூபாய் குறைத்திருக்கின்றோம். அதே போல விவசாயிகள், விவசாய பெருங்குடி மக்கள் கூட்டுறவு வங்கியில் வாங்கிய கடனெல்லாம் தளபதி அவர்கள் ரத்து செய்தார்கள். அதே போல நம்முடைய சகோதரிகள் கூட்டுறவு வங்கியில் வைத்த 40 கிராம் நகைக்கடனை தள்ளுபடி செய்ததன் மூலம் கிட்டத்தட்ட 15 லட்சம் தாய்மார்கள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே பயனடைந்திருக்கின்றார்கள். மகளிர் சுய உதவி குழுக்கள் கடந்த அதிமுக ஆட்சியில் வாங்கிய கடன் 2856 கோடி ரூபாயை தலைவர் தளபதி அவர்கள் தள்ளுபடி செய்தார். அதே போல் இன்றைக்கு ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட கோடிகளை கடன் வழங்கியதன் மூலம் இன்றைக்கு 12 லட்சம் மகளிர் சுய உதவி குழுக்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பயனடைந்திருக்கிறார்கள். இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் விவசாயத்திற்கென்று தனி பட்ஜெட்டு போட்டது கிடையாது. இன்னும் சொல்ல போனால் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்த போது கூட விவசாயத்துக்கு தனி பட்ஜெட்டு போட்டது கிடையாது. நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் விவசாயத்திற்கு 89ஆம் ஆண்டு இலவச மின்சாரம் வழங்கினார்கள். விவசாய வீட்டு பிள்ளைகள் கல்லூரி கல்வி வரைக்கும் படிப்பதற்கு இலவச கல்வி கொடுத்தார்கள். ஆனாலும் கூட விவசாயி வாங்கிய 7000 கோடி தள்ளுபடி செய்தார். ஆனால் விவசாயத்துக்கு தனி பட்ஜெட் போட்டது கிடையாது. ஆனால் இன்றைய இருக்கின்ற முதல்வர் தளபதி அவர்கள் விவசாயிகள் சேற்றிலே கால் வைத்தாதான் நாம் சோற்றிலே கை வைக்க முடியும் என்பதை உணர்ந்த நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் இன்றைக்கு விவசாயத்திற்கென்று தனி பட்ஜெட்டு போட்டு கடந்த ஆண்டு நிதி அறிக்கையை மாத்திரம் 44,252 கோடி ரூபாயை விவசாயத்திற்கு வழங்கியிருக்கின்றார்கள். அதே போல காலை சிற்றுண்டி திட்டத்தின் மூலம் கடந்த ஆண்டு மூலம் எல்லா கிராம பகுதியில் இருக்கின்ற தொடக்கப்பள்ளி விரிவாக்கம் செய்யப்பட்டது. கிட்டத்தட்ட 30,122 தொடக்கப்பள்ளிகளில் விரிவாக்கம் செய்யப்பட்டதன் மூலம் இன்றைக்கு ஒரு நாளைக்கு 18 லட்சம் மாணவ மாணவிகள் பயனடைந்திருக்கிறார்கள். அதே போல 6 முதல் 12ஆம் வகுப்பு வரைக்கும் படித்து கல்லூரி அவர்கள் படிப்பதற்கு மாதம் மாதம் 1000 என்று புதுமை பெண் திட்டத்தின் மூலம் 3,75,000 மாணவிகளுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் வழங்குகிறார்கள். அதே போல் நம்முடைய மாணவர்கள் கேட்டார்கள், பெண் குழந்தைகள் தான் உங்களுக்கு பிள்ளைகளை, நாங்கள் பிள்ளைகளா என்று. அது கடந்த நிதியாண்டின் மூலம் மாணவர்களுக்கும் தமிழ் புதல்வன் என்று இன்றைக்கு 3.5 லட்சம் மாணவர்களுக்கு நம்முடைய தளபதி அவர்கள் இன்றைக்கு தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலம் மாதம் மாதம் 1000 ரூபாய் வழங்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் பெரியவர்களே. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே தான் மக்களை தேடி மருத்துவ திட்டத்தின் மூலம் கிட்டத்தட்ட இந்த 4 ஆண்டு கால ஆட்சியிலே 2 கோடிக்கு மேற்பட்ட மக்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே பயனடைந்திருக்கிறார்கள். இல்லம் தேடி கல்வி திட்டத்தின் மூலம் கிட்டத்தட்ட 25 லட்சம் மாணவ மாணவிகள் பயனடைந்திருக்கிறார்கள். இந்த திட்டத்திற்கு தளபதி அவர்கள் 100 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கின்றார்கள். அதே போல நம்மை காக்கும் 48 திட்டத்தின் மூலம் 2 லட்சம் உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கிறது. இந்த திட்டத்திற்கான செலவு 1 லட்சத்திலிருந்து இன்றைக்கு 2 லட்சமாக நம்முடைய தளபதி அவர்கள் உயர்த்திருக்கின்றார். இப்படி எண்ணற்ற திட்டங்களை இந்த நாட்டில் நம்முடைய முதல்வர் நிறைவேற்றிய போய் தான் இன்றைக்கு எந்த தேர்தல் வந்தாலும் நம்முடைய மக்கள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய வெற்றியை தந்து கொண்டிருக்கிறார்கள். அதை பொறுக்க முடியாமல் தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்காரன் நம்மளை சேற்றவாரி இருக்கின்றார்கள். இன்னும் சொல்ல போனால் திராவிட முன்னேற்ற கழகம் இந்துக்களுக்கு விரோத கட்சி என்று சொல்கிறான். அட பண்டார பரதேசிகளான், நான் கேட்கின்றேன், திராவிட முன்னேற்ற கழகம் இந்துக்களுக்கு விரோதமான கட்சி என்று சொன்னால் கிட்டத்தட்ட 2500க்கும் மேற்பட்ட திருக்கோயில்களில் நாங்கள் குடமுழுக்கு விழா நடத்தியிருக்கின்ற ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல 6589 கோடி ரூபாய் மதிப்புள்ள 6500 ஏக்கர் கோயில் நிலங்கள் மீட்கப்பட்டு இன்றைக்கு இந்த அறநிலைத்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றோம். அதே போல 7800 75 திருக்கோயில் அன்னதானம் வழங்கியதன் மூலம் இன்றைக்கு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஏழை எளியவர்கள் இந்த திட்டத்தின் மூலம் பயனடைந்திருக்கிறார் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு உள்ளாட்சி தேர்தல் நடத்தியதன் விளைவாக எந்த ஊருக்கு சென்றாலும் ஒரு வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இவை கடந்த ஆட்சியிலே நடைபெற்றது உண்டா? உள்ளாட்சி தேர்தல் நடத்தாமல் அந்த பணத்தை ஊழல் செய்து கொள்ளையடித்தது எடப்பாடி பழனிசாமி அல்லவா? அவரை மீண்டும் தலை தூக்க விடலாமா? தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை சமுதாய மக்களுக்கு பாதுகாப்பு அரணாய் ஊழலற்ற சமுதாயத்தை உருவாக்க இன்றைக்கு நம்முடைய தளபதி அவர்கள் 20 மணி நேரம் உழைத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தலைவருக்கு நீங்கள்லாம் உறுதுணை இருக்க வேண்டும். அண்ணா வழியில் அயராது உழைப்போம். ஆதிக்கமற்ற சமுதாய அமைத்தே தீர்வோம். இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம். இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம். வன்முறை தவிர்த்து வன்முறை வெல்வோம். மத்தியிலே கூட்டாட்சி, மாநில சுயாட்சி வெல்வோம். 200 படைப்போம் வரலாறு. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். தந்த வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து காலத்தின் அருமை கருதி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.